Hi hello friends, welcome to my channel. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள எஸ்பிபி சில்க்ஸோட ஒரு சூப்பரான ஸ்டன்னிங்கான ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அப்படி என்னடா ஆஃபர்னு கேட்கலாம். ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் ஆடிக்கான ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ அதில் வந்து அடுத்த மாதம் வரக்கூடிய முகூர்த்தத்துக்கு நிறைய பேர் வந்து ஆடி ஆஃபரில் வாங்கணும்னு நினச்சிட்ருப்பீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு பட்டு சாரீ வீடியோ தான் இது. ஸோ பட்டு சாரீ கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆஃபரில் பை பண்ணணும்னு நினச்சிட்ருக்கிற ஒரு மக்களுக்கு பார்த்தீங்கன்னா செம சூப்பரான ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு fifty percent, thirty percent, forty percent எல்லா கலெக்ஷன்ஸும் கலந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி எல்லா டைப் ஆஃப் சாரீஸும் கலந்து வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பட்டு சாரீஸ் வந்து ஆஃபரில் வாங்கணும்னு நினச்சிட்ருக்கீங்கன்னா ஸோ இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் வரைக்குமே பார்த்தீங்கன்னா நிறையா சாரீஸ்க்கு ஆஃபர் போட்டிருக்காங்க. அதோட கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்களேன். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ரேஞ்சஸ்லாம் வந்து சான்ஸே கிடையாது. ஸோ உங்களுக்கு தௌசண்ட் ரேஞ்சஸில் இந்த மாதிரி ஒரு சூப்பரான சாரீஸ்லாம் வந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள எஸ்பிபி சில்க்ஸை விசிட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸையும் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே சூப்பரான சாரீ, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வர்றீங்க, புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறையா கலெக்ஷன்ஸ் எக்ஸைட்டிங்கான ஆஃபர்ஸில் உங்களுக்காக நான் காட்டியிருக்கேன். ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம், வித் ரேட்டோடு நீங்கள் பார்க்கலாம். வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு நீங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம். வாங்க போய் வீடியோக்குள்ளே போய் எல்லா கலெக்ஷன்ஸும் நம்ம பார்க்கலாங்க. வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி பட்டு சாரீஸ் எல்லாமே ஆடிக்காக இந்த ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் ஷாப்பை விசிட் பண்ணுங்கள்.